நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் கணுவாய் குப்பநாயக்கன்பாளையம். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் கணுவாய் குப்பநாயக்கன்பாளையம் சந்தன கருப்பராயன் கோவில். இதாங்க குப்பநாயக்கன்பாளையம் சந்தன கருப்பராயன் கோயில். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் கணுவாய். கணுவாயிலிருந்து துடியலூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது குப்பநாயக்கன்பாளையம் சந்தன கருப்பராயன் கோயில். பாருதாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் கணுவாயிலிருந்து துடியலூர் செல்லும் சாலையில் குப்பநாயக்கன்பாளையம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது இந்த சந்தன கருப்பராயன் கோவில். இதாங்க பாருங்கள். அருள்மிகு சந்தன கருப்பராயன் கோயில், குப்பநாயக்கன்பாளையம், கணுவாய், கோயம்புத்தூர் மாவட்டம்.